எல்லாருக்கும் வணக்கங்க நான் யுவராஜோட அம்மா பேசுறேங்க பத்து வருஷமா சட்ட விரோதமா ஜெயிலுக்குள்ள இருந்த என் மகன் யுவராஜோட சேர்ந்து அனைவருமே சீக்கிரம் வெளியில் போறாங்க ஏன்னா எந்த அளவுக்கு நாங்க தெய்வத்தை நம்புறோமோ அதே அளவு உச்ச நீதிமன்றத்து மேலயும் அங்க இருக்கிற நீதி அரசும் செஞ்ச கொடூர செயலுக்கு நடுநிலையோட உச்ச நீதிமன்றம் தடை விதிக்கும் நாங்க நம்புறோங்க பத்து வருஷமா சட்டத்தையும் ஜனநாயகத்தையும் மதிச்சுதான் நாங்க அமைதி காத்துக்கிட்டு இருந்தோம் அதனாலதான் உச்ச நீதிமன்றத்துல எங்களுக்கு வந்து நல்ல நீதி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இருக்குங்க ஒரே ஒரு நாள் என் புள்ள வெளியில வந்துட்டு போனதுக்கு அப்புறம் என்ன நடந்துட்டு இருக்கு நல்ல மனசு உள்ளவங்க வரவே இருக்கிறாங்க சந்தோஷமா இருக்காங்க அதே மனசுல செஞ்சலாம் இருக்கிறவங்க ஒரு பழமொழி சொல்லுவாங்க கெடுவான்னு கேடு நினைப்பா அது போல ஒரு கெட்ட எண்ணம் உள்ளவங்க ரொம்ப பயப்படுறாங்க என்னன்னவோ பேசுறாங்க ஆனா உங்க பேச்சுக்கெல்லாம் என் மகன் வெளியில இருந்தவங்க ஒரு லட்சம் கேள்வி கேட்டாலும் ஒரு நிமிஷத்துல உங்களுக்கு பதில் தருவாரு அப்படித்தான் நான் நினைக்கிறேன் ஒரு சில்லர் புலம்பல் என்ன அப்படின்னா என்ன மாவீர அப்படின்னு நினைச்சா எனக்கு சிரிப்பு தான் வருது ஏன்னா ஒரு சில்லர் என்ன பண்றாங்க சமுதாய போராளிங்கிறாங்க சாதிகளை காப்பாத்துறவேங்கிறாங்க அப்படி பெருமையா சொல்லிட்டு தெரியுறவங்களுக்குள்ளதான் பதட்டமோ பயமோ இருக்குது இந்த யுவராஜ் என்ன சாதனை படிச்சிட்டாரு அவரை எல்லா பசங்களும் மாவீரன் அலெக்சாண்டரா இல்ல நெப்போலியனா இல்ல அவர்களை போல ஏதாவது சாதனை படிச்ச தலைவரா எதுக்காக அப்படி கூப்பிடுறாங்க அப்படின்னு ரொம்ப ஒரு கேவலமான பதிலாம் கேக்குறாங்க யார் ஒருவர் செய்யற செயல் மக்களுக்கு ஈடுபாடு இருக்குதோ அவங்க தான் மற்றவங்கள விட அவங்கள உயர்வா காட்டணும் அப்படிங்கறதுக்காக ஒரு பெயர் வச்சு குறிப்பிட்டு கூப்பிடுவாங்க அந்த தான் யுவராஜ மாவீரன்னு பசங்க சொல்றாங்க இதுல என்ன குற்றத்தை கண்டுபிடிச்சாங்கன்னு எனக்கு தெரியல ஒருத்தருடைய ஆள் மனசுல இருந்து வர்ற வார்த்தை தான் ஒருத்தரை மதிக்கணும் அப்படின்னு மதிச்சுறவங்க செயல் தான் அவங்கள உயர்வை காட்டும் அதனாலதான் ஆள் மனசுல இருந்து அவங்க சொல்ற வார்த்தை அந்த மாவீரன் சாதி வெறியன் யுவராஜின் அம்மாவா நான் எப்படி அப்படி ஒரு மகனை பெற்றதற்கு நீங்கள் எல்லாம் வாழ்வதற்கு வெட்கப்பட வேண்டும் ஆனால் உங்கள் பேச்சை கேட்ட பிறகு தெளிவாக புரிகிறது இந்த சமூகத்தில் இருந்து ஒழிக்கப்பட வேண்டியது யுவராஜ் போன்ற சாதிவெறிகளை மட்டுமல்ல அவனை பெற்று அவனுக்கு துணை நிற்கும் உங்களை போன்ற கேடுகட்ட அம்மாக்களையும் தான் யுவராஜ் அம்மா பேசும் இந்த வீடியோவில் அவங்க பயன்படுத்தும் வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப கொடூர மனம் படைத்த சைக்கோ கூட பேச துணியாத வார்த்தைகள் இரண்டு நீதிமன்றமும் சட்டத்துக்கு விரோதமாக அவனை உள்ளே வச்சிருக்கான் இந்த அம்மா சொல்லுது கோகுல்ராஜ் என்கிற ஒரு அப்பாவி இளைஞனை கதற கதற கழுத்தர் கொலைகாரன் உங்கள் மகன் யுவராஜ் இவனை போய் நியாயப்படுத்துவதும் மாவீரன்னு சொல்கிறதும் நீங்கள் நல்லவனு சொல்கிறதும் நீதிமன்றம் இவனை குற்றவாளின்னு நீங்கள் சொல்லிடுச்சு இவன் தான் உண்மையான குற்றவாளியம் இதற்கு பிறகு இவனுக்கு நீங்கள் இப்படி துணை நிற்காதீங்க தயவுசெய்து